இப்போ பிளானிங் பார்ப்போம். திட்டக்குழு அதிகமாக கொஸ்டின் கேட்குறது இங்கே தான். இப்போ வரைக்கும் வந்தாலும் ஒரு கொஸ்டின் ரெண்டு கொஸ்டின் வரலாம். பட் இப்போ இதில் Planning Commission திட்டக்குழுவில் கன்ஃபார்மாக ஒரு கொஸ்டின். இப்போ இது என்னவா மாறிடுச்சு? இதோட பேர் என்ன? இப்போ Planning Commission இல்லை, Planning Commission நம்ம மாற்றிட்டோம். என்னவா மாற்றிருக்கோம்? நித்தி ஆயோக் அப்படின்னு மாற்றிருக்கோம்ல பத்து வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் ஸ்டார்ட் பண்ணோம். ஜனவரி ஒன்றாம் தேதி நித்தி ஆயோக் வந்து செயல்முறைக்கு வந்துச்சு. அது அந்த Planning Commission தூக்கிட்டு தான் அதை கொண்டு வந்தாங்க. பட் ஸ்டில் கிட்டத்தட்ட அறுபது வருஷமாக இந்தியாவுக்கு மிகப்பெரிய அளவில் அந்த தொழிலாளர் தொழில் துறை வளர்ச்சி, எல்லா துறையிலும் வளர்ச்சி அடைகிறதுக்கு Planning Commission தான் முன்னோடியாக இருந்துச்சு. Planning Commission தான் வழி நடத்துச்சு. அதனால் Planning Commission வந்து கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் வரும், பார்த்துக்குவோம். இது எப்போ தொடங்கப்பட்டது? மார்ச் பதினைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது துவக்கம். மார்ச் பதினைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. திட்டக்குழுவின் முதல் தலைவர் யாரு? ஆ திட்டக்குழுவின் தலைவர். இப்போ நித்தி ஆயோகோட தலைவர் யாரு? நித்தி ஆயோகோட தலைவர் பிரதமர். Planning Commission திட்டக்குழுவினோட தலைவரும் பிரத பிரதமர் தான். அப்போ பிளானிங் கமிஷனோட தலைவரும் முதல் தலைவர் வந்து ஜவஹர்லால் நேரு. இது வந்து அரசியலமைப்பு சார்ந்த இயக்கமா அமைப்பா? இது அரசியலமைப்பு சாரா அமைப்பு, எக்ஸ்ட்ரா கான்ஸ்டிடியூஷனல் பாடி, அரசியல் அமைப்பு சாராத அமைப்பு. டிபிஎஸ்பி கீழே இது வந்து உருவாக்கப்பட்டது, ஆர்டிகல் தேர்ட்டி நைன் கீழே. ஓகே, அரசு வழிகாட்டுதல் நெறிமுறை, அதுதான் டிபிஎஸ்பி இல்லையா, directive principles of state policy. So அது கீழே ஆர்டிகல் தேர்ட்டி நைன் கீழே இந்த திட்டக்குழு உருவாக்குறாங்க. கேபினட் அமைச்சகத்தின் தீர்மானத்தின்படி உருவாக்கப்பட்டது. கேபினட் அமைச்சகத்தின் தீர்மா தீர்மானத்தின்படி உருவாக்கப்பட்டது. அதாவது resolution resolution of the cabinet ministry. அரசியலமைப்பு சாராத அமைப்பு. தென் தன்னாட்சி பெற்ற அமைப்பு, நான் ஸ்டாச்சுட்டரி பாடி. தன்னாட்சி பெற்ற அமைப்பு, நான் ஸ்டாச்சுட்டரி பாடி. Because இது எந்த ஒரு ஆர்டிக்கல் கீழே உருவாக்கல, இது கம்ப்ளீட்டாக செப்பரேட் பாடியை உருவாக்குறாங்க. இதனுடைய துணைத் தலைவரை நியமிக்கிறது பிரதமர். துணைத் தலைவரை நியமிப்பது பிரதமர். இதனுடைய உறுப்பினர்களை இந்திய அரசால் நியமிக்கப்படுகிறார்கள். இதனுடைய உறுப்பினர்கள் இந்திய அரசால் நியமிக்கப்படுகிறார்கள். The members are appointed by the government of India. திட்டக்குழு தலைவர் பதவிக்காலம் ஐந்தாண்டுகள். துணைத் தலைவர் மற்றும் உறுப்பினர்களுக்கு பதவிக்காலம் இல்லை. துணைத் தலைவர் மற்றும் உறுப்பினர்களுக்கு பதவிக்காலம் இல்லை. அவங்க எப்போ வேணாலும் இருக்கலாம், எத்தனை நாள் வேணாலும் இருக்கலாம். ஓகே, இது தேசிய வளர்ச்சி மன்றத்தின் வழிகாட்டுதல் படி செயல்படுகிறது. நேஷனல் டெவலப்மெண்ட் கவுன்சில் அதனுடைய ஆலோசனையின் பேரில் இது செயல்படுது. தேசிய வளர்ச்சி மன்றம்.
திட்டக்குழுவின் கடைசி தலைவர் யாரு? முதல் தலைவர் ஜவஹர்லால் நேரு, கடைசி தலைவர் மோடி, பிரதமர் Narendra Modi. National Development Council. Okay, இந்த திட்டக்குழுவினுடைய பணிகள் முதலீடு, மனித வளங்களை மதிப்பீடு செய்வது. ஸோ இப்போவும் அதை அதான் பண்ணுறாங்க, இன்னும் எக்ஸ்ட்ராவாக பண்ணுறாங்க. இன்வெஸ்ட்மெண்ட், அதாவது capital and human resource development. Okay, இதையே வந்து சரியாக வந்து கணக்கிடுறது, மதிப்பிடுறது, இதுதான் இவங்களோட வேலை. ஓகே, மனிதவள மேம்பாட்டை கணக்கிடுதல் மற்றும் முதலீட்டுகளை ஏற்படுத்துதல். Employment opportunities, generation of employment opportunities, employment opportunities உருவா வேலைவாய்ப்புகளை உருவாக்குதல், ஜெனரேஷன் ஆஃப் எம்ப்ளாய்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ். நாட்டு வளங்களை சரியாக பயன்படுத்த திட்டமிடுவது மற்றும் உற்பத்தியை அதிகரிப்பது. Okay, so planning for the natural resources of the country and the development. இதில் அமைச்சர்கள்லாம் உள்ள இருக்கிறாங்க. மிக முக்கிய துறையினோட அமைச்சர், like finance minister, defence minister, agriculture minister, இது மாதிரியான முக்கிய துறையினோட தலைவர் அமைச்சர்கள் உள்ள இருக்காங்க. அப்படிங்கும்போது அவங்க பிளான் பண்ணுவாங்க, அடுத்த ஐந்தாட்டுக்கு நம்மளோட நோக்கம் இதாக தான் இருக்கணும், இதை நாம அடையணும், ஒரு கோல் செட் பண்ணுவாங்க. அந்த கோலை நோக்கி அவங்க போவாங்க. லைக் ஃபார் எக்ஸாம்பிள் அக்ரிகல்ச்சர் ஐந்து சதவீதம் வளர்ச்சி, வருடா வருடம் ஐந்து சதவீதம் வளர்ச்சி அடையணும் அப்படிங்கிறத செட் பண்ணிக்குவாங்க. அந்த கோலை நோக்கி எப்படி மூவ் ஆகலாம், அதுக்கு என்னென்ன பாலிசி போடுறது அப்படிங்கிறத இந்த திட்டக்குழுவில் செயல்படுத்துறது. அது கீழே தான் நாட்டு வளங்களை சரியாக பயன்படுத்த திட்டமிடுவது மற்றும் உற்பத்தியை அதிகரிப்பது. ஓகே, இதில் என்னென்ன கொண்டு வராங்க? ஐந்தாண்டு திட்டங்கள், ஆண்டு திட்டங்கள் மற்றும் மாநில திட்டங்களை உருவாக்குவது. ஸ்டேட் லெவல் பிளானிங்கும் இவங்க உருவாக்குறாங்க. ஸ்டேட்லையும் இதே Planning Commission இருக்கும். State level planning commission, then five year plans. இரு அரசாங்கங்களுக்கும் ஆலோசனை வழங்குகிறது. Planning Commission ரெண்டு பேர்த்துக்குமே ஆலோசனைகள் வழங்கும். ஓகே, அட்வைசஸ். அது வந்து கண்டிப்பாக நம்ம பின்பற்றணும்னு அவசியம் இல்லை, ஸ்டேட்ஸ் வந்து பின்பற்றணும்னு அவசியம் இல்லை. பட் because இவங்க வந்து மிகப்பெரிய ரிசர்ச் பாடி, அவங்க உள்ளே இறங்கி சர்வே பண்ணுவாங்க, ரிசர்ச் பண்ணுவாங்க, சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி எந்த அளவுக்கு வளருது, எவ்வளோ தேவை அப்படின்னு எல்லாத்தையும் டிசைட் பண்ணுறது இவங்க தான். ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா பிளானிங் கமிஷன்லாம் இருந்தப்போ இந்த பிளானிங் கமிஷனில் ஒரு மீட்டிங் வைப்பாங்க. அந்த மீட்டிங்கை அட்டன் பண்ணுறதுக்கு சீஃப் மினிஸ்டர்ஸ் போவாங்க. எல்லா மாநிலங்களிலிருந்தும் சீஃப் மினிஸ்டர்ஸ் பிளானிங் கமிஷனோட மீட்டிங் டெல்லியில் நடக்கும், அங்கே போவாங்க. அப்போ போயிட்டு எங்களுக்கு எங்களோட மாநிலங்களில் இது மாதிரியான டெவலப்மெண்ட் ஆக்டிவிட்டீஸ்க்கு இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் தேவைப்படுது அப்படின்னு ஒரு டிமாண்டை பிளானிங் கமிஷனோட துணைத் தலைவர் இருக்காங்க இல்லையா, அவங்ககிட்ட கொடுத்துட்டு வருவாங்க. எல்லாரும் போய் மீட் பண்ணுவாங்க, கொடுத்துட்டு வருவாங்க. ஸோ அது மாதிரி அந்த Planning Commission அது ஓகே பண்ணுச்சு அப்படின்னா இது வந்து கன்ஃபார்மாக Planning Commission சொன்னா தான் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. பட் இது ஒரு நடைமுறையாக இருந்துச்சு. ஓகே, ஸோ இது என்ன, இது வேற ஒரு மாதிரி பிரச்சனை. சரி, அது ரெண்டாவது பார்ப்போம், அது என்ன மாதிரி பிரச்சனை வருது அப்படின்னு. அது நம்மளுக்கு இதுக்கு நம்மளுக்கு தேவையில்லை, will see. So இரு இரு அரசாங்கங்களுக்கும் ஆலோசனை வழங்குகிறது. ஓகே, தென் மாநில திட்டக்குழு, இதுக்கு யார் தலைவர்? முதலமைச்சர். மாநில திட்டக்குழுவினுடைய தலைவர் முதலமைச்சர். துணைத் தலைவர் முதலமைச்சரால் நியமிக்கப்படுகிறார். இதனுடைய உறுப்பினர் நிதித்துறை முதன்மை செயலாளர், chief secretary finance. Okay, state planning கமிஷனுடைய head வந்து சீஃப் மினிஸ்டர், உறுப்பினர் நிதித்துறை முதன்மை செயலாளர்.